Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் காந்திகிராம் கிராமிய பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் பல்வேறு பதவிகளுக்கான வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய அந்த பதவிகளுக்கு வாக்கின் இன்டர்வியூ முறையில் பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட இருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். So Gandhigram Rural Institute deemed to be University, Gandhigram, Dindigul district, Tamil Nadu. So இங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க, கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட் 2 வேகன்சி, சப்போர்ட் ஸ்டாஃப் 2 vacancy கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான தகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டு, இவங்களுக்கான மாத சம்பளம் 17,500. ஸோ இதுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும் in humanities, social science, science, management with 50% marks. So 55% மதிப்பெண்கள் அந்த மேற்குறிப்பிட்ட பாடத்திட்டத்தில் மாஸ்டர் டிகிரியில் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிஃபரன்ஸ் வந்து UGC NET, CSIR NET, SET and MPhil. So இந்த குறிப்பிட்ட பாட தகுதி, கல்வி தகுதி இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அதேமாதிரி அடுத்த பதவி வந்து computer assistant, number of vacancy 2. இவங்களுக்கு வந்து மாத சம்பளம் 15,000. இவங்களும் மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும் in computer science, information technology, visual communication, humanities, social science, science, management. So 55% மதிப்பெண்கள் அந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்தில் எடுத்துருக்கணும். டிசைரபிள் வந்து ability to analyse and write up data and working knowledge of research techniques and statistical softwares, maintenance and handling of ICT gadgets, experience in DTP work. So இதெல்லாம் வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷன். ஸோ அடுத்த பதவி சப்போர்ட் ஸ்டாஃபு 2 வேகன்சி, மாத சம்பளம் 11,000. இவங்க வந்து பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும், ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டிகிரி படிச்சனாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுபோக டைப்பிங் ஸ்பீடு வந்து 35 வார்த்தைகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஒரு நிமிடத்தில் டைப் பண்ணுற தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி proficiency in computer application. So computer பயன்படுத்துறதுல ஒரு நல்ல திறமை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வாக்கின் இன்டர்வியூ முறையிலே கலந்துக்கலாம். நீங்கள் நேரடியாக போயிட்டு 31/7/2024 அன்றைய தேதியில் காலையில் 10:30 மணிக்கு ஜிஆர்ஐயில் இருக்கக்கூடிய seminar hall, department of education, GRI, இங்கே போயிட்டு நேரடியாக நீங்கள் வாக்கின் இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். ஸோ நீங்கள் அந்த வாக்கின் இன்டர்வியூக்கு போகும்போது உங்களுடைய அனைத்து விதமான அசல் சான்றிதழ்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அதிகாரப்பூர்வ அந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் அதை டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக ஃபில்அப் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சப்போர்ட் ஸ்டாஃப் இந்த பதவி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிகமானது தான். இந்த research recruitment of project assistant, computer assistant, support staff. So இது வந்து தற்காலிகமான பணி நியமனம் தான் சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுதான் அந்த அதிகாரப்பூர்வ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை தான் நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் முழுமையாக ஃபில்அப் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Name of candidate, gender, community, date of birth, address for communication. So இந்த மாதிரி உங்களுடைய அடிப்படை தகவல்கள், உங்களுடைய கல்வி தகுதி, ஸோ இதெல்லாம் உங்களுடைய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸு, இது மாதிரியான தகவல்களை முழுமையாக ஃபில்அப் பண்ணி நீங்கள் வந்து நேரடியாக போயிட்டு அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். ஸோ ஜிஆர்ஐயில் வந்து ஒரு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். ஸோ ஜிஆர்ஐ வந்து எந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற நிறுவனம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஜிஆர்ஐயில் ஒரு தற்காலிகமான பணி அப்படின்னாலும் அதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர பணிக்கு நாளைக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது இதில் கிடைத்த அனுபவம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டியூட் வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes, குறிப்பாக இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றின அப்டேட் இதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.